சிவபெருமானுக்கு பிடித்தமான வழிபாடுகளில் சிவராத்திரி வழிபாடும் ஒன்று. அதிலும் சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியாக பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சியளித்தது கார்த்திகை மாதத்தில்தான். அப்படிப்பட்ட அற்புதமான சிவராத்திரி நவம்பர் 18ஆம் தேதி வருகிறது. அதுவும் செவ்வாய்க்கிழமை வரும் இந்த தேய்பிறை சிவராத்திரிக்கு விசேஷ பலன்கள் இருக்கின்றன. சிவனின் அம்சமான முருகப்பெருமானை வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த கார்த்திகை மாத செவ்வாய்க்கிழமை வரும் தேய்பிறை சிவராத்திரி அன்றைக்கு சிவராத்திரி வழிபாடு செய்தால் 100 ஆண்டுகள் சிவபூஜை செய்த பலன்கள் கிடைக்கும் என ஆகமங்கள் சொல்கின்றன. கார்த்திகை மாத தேய்பிறை சிவராத்திரி அன்றுதான் குபேரன் சிவபெருமானை வழிபட்டு அருள் பெற்றார். சரஸ்வதி தேவியும் இந்த சிவராத்திரியில்தான் சிவபெருமானை வழிபட்டார். கார்த்திகை மாத தேய்பிறை சிவராத்திரி வழிபாடு அளவிற்கரிய அற்புதங்களை தரப்போகிறது. மிஸ் பண்ணிடாதீங்க.